துலாம் ராசி என்பர்களே, நிறைய பேருக்கு இந்த துலாம் ராசி அப்படின்னா ஒரு அப்பாவையான ராசி, ஒரு அம்மா மாதிரி ராசி. இந்த துலாம் ராசி அப்படிங்கிறவங்க ஒரு சைலண்டான ஆள், அவங்களுக்காக எதுவுமே பண்ணிக்க மாட்டாங்க, அவங்களோட ஃபேமிலிக்காக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி. சார், இந்த துலாம் ராசி கடந்த காலங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. இப்போ இனி இருக்கக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது சார் அப்படிங்கிறவங்களுக்குலாம் வாழ்க்கை ஒரு விமோச்சனமான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தரப்போகுது. உடல் ரீதியான விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு இப்போ இப்போவுமே உள்ளுக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. அது வந்து உங்களுக்கு வெளியே தெரியாமல் இருக்குது. அது ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதை பற்றி இந்த வீடியோக்களை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு இனிமேல் என்னெல்லாம் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இந்த வீடியோவில் நிறைய கருத்துக்களும் சொல்ல போகிறோம், நிறைய விஷயங்கள் முக்கியமான விஷயமும் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன். ஒரு விஐபி ஜோதிடனுடைய நம்பர், நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசானாக இருக்கக்கூடிய ஒருத்தருடைய நம்பரை தான் கொடுத்துருக்கேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது ஜோதிடர்களுக்கு ஆசான். இவர் எல்லா விஷயத்தையும் கணிச்சு அக்குவே ராணி வர நீட்டாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. இவர்கிட்ட கற்றுக்கிட்டு போய் தான் நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸே நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜோதிடர் நம்பர் நீங்கள் ஃபோன் பண்ணி பாருங்கள், பிஸியாக தான் இருப்பார். ஒரு வேளை வாய்ப்பு கிடைச்சி அப்படின்னா உங்களுக்கு கிடைச்ச லக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவரோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கீழே கொடுக்குறேன். அவர் ஒரு விஐபி ஜோதிடர் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைச்ச ஒரு லக்குங்க. சரிங்க, இப்போ துலாம் ராசி பற்றி பார்க்கலாம். துலாம், இந்த துலாம் அப்படிங்கிற ராசி ஒரு குறிப்பிட்ட கஷ்டங்களை தாண்டி வந்த ராசி. எப்படி அப்படின்னா இவங்களோட லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்து கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்துருப்பாங்க. இவங்க எங்கே போனாலும் இவங்க வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இவங்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்க எப்பயுமே இவங்களை வந்து ஒரு குழந்தை மாதிரி பாவிக்கணும் அப்படின்னு இவங்களும் நினைப்பாங்க. குழந்தை மாதிரியே வளர்ந்துருப்பாங்க. இவங்க என்ன தேவையோ எங்கள் அப்பா அம்மா பண்ணி கொடுத்துருப்பாங்க. இல்லை கல்யாணம் ஆகி போயிருந்தாங்கன்னா கல்யாண வீட்டில் வந்து அந்த இடத்துலையுமே வந்து இவங்களை குழந்தை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் பல கஷ்டங்களை தாண்டி அவங்களோட ஃபேமிலி ரீதியாகவோ இல்லை ஏதோ ஒரு ரீதியாகவோ இவங்க வந்து பல கஷ்டங்களை தாண்டி அவங்க தாங்கி தான் வந்து வந்திருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சின்ன வயசுலேருந்து வீடுகள் இல்லாமல், ஏதோ ஒரு குறிப்பிட்ட நிலங்கள் இல்லாமல் இவங்களே உழைச்சி இவங்களே ஒரு அவங்களுக்குன்னு ஒரு இருப்பிடத்தை உருவாக்கி, அவங்களுக்குன்னு ஒரு திறமையை உருவாக்கி, அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை உருவாக்கி, எங்களுக்கு இதுதான் சார் லைஃப், இதுதான் சார் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி இவங்களே தனியாக ஒரு ராஜ்யத்தையே உருவாக்கி வச்சுருப்பாங்க. அதனாலேயே நிறைய பேருக்கு இவங்க மேலே மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே வரும். இவங்க தொட்டு கொடுத்தா நல்லது, இவங்க பார்த்தா நல்லது, இவங்களை பார்த்துட்டு போனாவே நல்லது அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய இவங்களோட லைஃப்பில் வந்து மகிழ்ச்சியை வந்து பார்த்துருப்பாங்க, நிறைய துன்பங்களையும் இவங்க வந்து சந்திச்சிருப்பாங்க. இவங்களால தான் இன்றைக்குமே பல பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க பணத்துக்குன்னு எதுவுமே ஆசைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு நிறைய பண வரவுகள் வரும். ஆனால் இவங்களுக்குன்னு எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. இவங்களுக்குன்னு எதுவுமே செஞ்சுக்கிட்டது இது வரைக்கும் கிடையாது. இவங்களோட பணத்தை எடுத்து அவங்களோட குழந்தைகளுக்கோ இல்லை இவங்களோட பேரன் பேத்திகளுக்கோ இல்லை இவங்களோட வீட்டுக்காரருக்கோ இல்லை அவரோட மனைவிக்கோ இப்படி தான் வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. என்னோட தாய் தந்தை இது செய்கிறது இது எல்லாமே செஞ்சிருப்பாங்க. எங்கள் அண்ணா அண்ணி எல்லாத்துக்குமே செய்வாங்க. ஆனாலும் வாய் மட்டும் ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க. இவங்க பேசுறதை பார்த்தா இவங்க வந்து வில்லிங்க, இவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. என்ன பேசினாலும் பத்து நிமிஷத்தில் மறுபடியும் போய் என்ன சாப்பிட்ட, சாப்பிட்றியா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி. என்ன திட்டினாலும் மனசில் இருக்கிறது எதுவுமே வச்சுக்காம ஓப்பனாக பேசிட்டு அடுத்து என்ன வேணுமோ அதை வந்து செஞ்சு கொடுக்குற ராசி இந்த துலாம் ராசி. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவங்க எப்படி சொல்கிறது, ஒரு ஒயிட், ஒரு நீட்டான ஒரு ஒயிட் கிளாத்து மாதிரி எதில் பட்டாலும் அது வந்து கரையாகிரும். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ பியூராக இருக்கக்கூடிய ஒரு ராசியாக துலாம் ராசி இருப்பாங்க. சரி சார், இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இவங்களுக்கு கடந்த காலங்களில் வந்து சின்ன வயசில் கஷ்டப்பட்டுருப்பாங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக என்ன சந்திச்சிருப்பாங்க, மன ரீதியான பிரச்சனைகளும் உடல் ரீதியான உபாதைகளும் நிறையா சந்திச்ச ராசி இந்த துலாம் ராசி. சார் அப்படி ஒன்றும் தெரியல சார், மன ரீதியானதெல்லாம் ஓரளவு பரவாயில்ல தான் சார். சார் கடந்த காலத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக மன ரீதியான பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கீங்க. கடந்த ஒரு வருடத்தெல்லாம் மனசில் ரொம்ப இது பண்ணியிருப்பீங்க. உங்களால் நீங்கள் வந்து கஷ்டப்படுறத விட உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸ்னால நீங்கள் வந்து கண்டிப்பாக கஷ்டப்பட்டுருப்பீங்க. என்ன இப்படி பண்ணுறாங்க, அது என்ன தான் சரி பண்ணுறது, ஒரு நாலஞ்சு வருடங்களாலாம் ரொம்ப நீங்கள் வந்து அவதிப்பட்டிருப்பீங்க. அதில் கடைசி இப்போ போன கடைசி வருஷத்துலலாம் லாஸ்ட் வருஷத்தில் ரொம்ப ஒரு கஷ்டத்தை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. போன வருஷம்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் துலாம் ராசி என்னடா இப்படி வச்சு செய்யுது அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அதுலேயும் ஒரு மகிழ்ச்சியான தருணமும் உங்களுக்கு வந்து வந்திருக்கும். அதாவது அடியும் கொடுத்து உங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்து இந்தா அழுவாத சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். அந்த ஸ்வீட்டு கொடுத்ததை கூட சந்தோஷமாக சாப்பிட முடியாத அளவுக்கு பின்னாடி ஒரு பயமோ ஒரு உறுத்தலோ ஒன்று ஏதோ ஒன்று வந்து உங்களை வந்து ஒரு லைட்டாக ஆட்டி படைச்சிட்டு இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் சரியாக போகுது. நீங்கள் வந்து அந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அது ஸ்கிப் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அது முக்கியமான ஒரு விஷயமாகவும் இருந்திருக்கும். அதை ஸ்கிப்பும் பண்ண முடியல, அவங்கள அவாய்டும் பண்ண முடியல, அவங்கள வேண்டான்னு சொல்ல முடியல. இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அவங்கள ஸ்கிப்பும் பண்ண முடியல, வேண்டான்னு சொல்ல முடியல, வீட்லேயே ஏற்றுக்க மாட்டாங்க, என்ன பண்ணுறது நடுநிலைமையில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நீங்கள் வந்து துலாம் ராசி வந்து இருந்திருக்கும். அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி ரெண்டு பக்கமே சால்வ் ஆகி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான தருணம் வரப்போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய கஷ்டங்களை தாண்டி வந்த துலாம் ராசிக்கு மகிழ்ச்சியான தருணம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சில முக்கியமான விஷயத்தையும் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாம் கொடுத்து எல்லாருக்குமே பண்ணுறவங்க தான். ஆனால் உங்களுக்குன்னு நீங்கள் கொஞ்சம் பண்ணிக்கணும், அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய வருமானம் வரக்கூடிய ஒரு ராசி தான். உங்ககிட்ட வாங்கி நீங்கள் ஆரம்பித்தா நீங்கள் எல்லாமே வந்து ப்ராஃபிட்டாக தான் ஆகும். ஆனால் உங்களுக்குன்னு ஏதாவது நீங்கள் வந்து ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். வாகன ரீதியான விஷயங்கள், டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்குது. அது ஒரு சுப விஷயம் தான். தாய் தந்தையருக்கு செய்கிறது, கணவன் மனைவி செய்கிறது, மாமனார் மாமியார் செய்கிறது, குழந்தைகளை பார்த்துக்கிறது, பேரம்பேத்திகளை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி வேலைப்பளு வந்து கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உடல் ரீதியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நல்லா தூங்கி எந்திரிக்கணும், அது ரொம்பவே கவனமாக இருங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது. உடல் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமான. தூக்கமின்மை பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நல்ல ஒரு சாப்பிட்டு நல்லா தூங்கி எந்திரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க அப்படின்னா அதுவே போதுமானது. இதை பார்த்துட்டீங்க அப்படின்னாவே லைஃப் வந்து அருமையாக உங்களுக்கு வந்து அமைய போகுது. அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்கள் அதிகமாக குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குலதெய்வத்தோட அருள் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கே தெரியும், நீங்கள் இந்த துலாம் ராசி பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சார் கன்ஃபார்ம் குலதெய்வ அருள் எங்களுக்கு இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா மற்ற ராசியை விட துலாம் ராசியிட கடவுளே நேரில் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி. அதான் சொல்கிறேன்ல, மனசு சுத்தமாக இருந்தால் கடவுள் வந்து நம்மகிட்டே என்ன சொல்லணுமோ அதை வந்து சொல்லும். அந்த மாதிரி அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உன்னதமான ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்கிட்ட எந்த ஒரு விஷயம் அடுத்து நடக்க போகுது அப்படின்னாலும் அதுக்கு ஒரு இன்டிமேஷனாக கடவுள் வந்து ஒரு இன்டிமேட் கொடுத்துருவோம். நீங்களே சொல்லுங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நடந்திருக்கும். மற்ற ராசியை விட இந்த ராசிக்காரில் கண்டிப்பாக ஒரு கனவுலையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஒரு முன்னாடி ஒரு லைட்டாக ஒரு இன்டிமேட் பண்ணியிருக்கோம். ஆமாம் சார், இந்த விஷயத்தை எனக்கு அப்பயே சொன்னிச்சு சார், நான் வந்து அதை சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ராசி. இது உண்மை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. நான் நிறையா துலாம் ராசிக்காரில் பார்த்துட்டேன். அதே மாதிரி கல்வி ரீதியான விஷயங்களே இவங்களுக்கு ஒரு பெரிய ஈடுபாடு இருக்காது. என்ன சார் அது படித்தேன் ஓரளவு பண்ணேன் சார், ஆனால் அதில் பெரிய இது இல்லை. மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். பணம் ரெண்டாவது, தொழில் ரெண்டாவது, நிறைய வருமான சொத்துக்கத்தெல்லாம் அது அப்புறம். சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும். இதுதான் வந்து இவங்களோட ஒரு மிகப்பெரிய தாரக மந்திரமாகவே அமைஞ்சிருக்கும். சார் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், அடுத்து என்ன சார் பண்ணணும் லைஃப்பில், அது பண்ணணும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் அப்படிங்கிற அளவுக்கு தான் இவங்க வந்துருப்பாங்க. என்ன சார் இவங்க ஒரு லைஃப்பை பற்றி ஒரு பெரிய மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு பார்த்தா, இவங்க அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது யாருமே பண்ண மாட்டாங்க. ஆனால் என்ன சார் ரொம்ப ஒரு குழந்தைத்தனமாக விட்றீங்க, இது எப்படி சார் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னா, சார் பார்த்துக்கலாம் சார், அதெல்லாம் நிறைய வழி இருக்குது அப்படிம்பாங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இவங்க வந்து கடவுள் கையை பிடிச்சி நீ வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கடவுள் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தால் இவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேற்றி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கடவுளினுடைய ஆசி பெற்ற ராசி, கடவுளே அடிக்கடி உங்களுக்கு இன்டிமேட் பண்ணக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பல கஷ்டங்களை தாண்டி வந்தாலும் உங்கள் கூட துணையாக வந்து நிற்கிறது கடவுள் தான். அதுக்கு முக்கியமான காரணம் உங்களோட குலதெய்வம் தான். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குலாம் இனிமேல் பர்ஃபெக்டாகவே இருக்குது சார். நீங்கள் வந்து கவலையே பட தேவையில்லை. ஏன்னா நிறைய கஷ்டங்களை தாண்டிட்டீங்க. இதற்கு மேலே நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உடல் ரீதியான விஷயங்கள், அதே மாதிரி வாகன ரீதியான விஷயங்கள், சொத்து ரீதியான விஷயங்கள். சொத்து ரீதியான விஷயங்களுமே ஓரளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக தான் இருக்கும். இப்போ கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் வேலை பளுக்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தூக்கமின்மை பிரச்சனை சரி பண்ணிட்டீங்கன்னா சரியாக போயிடும். இதுதான் துலாம் ராசிக்கு முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம். சார் தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கேன், புதுசாக இது பண்ணலான் இருக்கேன், அது பண்ணலான் இருக்கேன், எல்லாமே பண்ணலாம் சார். ஒரு அருமையான நேரம் தான். கூட நீங்கள் சேர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னருடைய ஜாதகத்தை தனிப்படியாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். மற்றபடி அதிகமான வருமானம் போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ குறிப்பிட்ட காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய ஒரு நேரமோ அமைது. அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தாக தான் நீங்கள் வந்து கடன் வாங்கியிருப்பீங்க. நகையெல்லாம் பேங்க்கில் வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்துக்காக தான் நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. சுபச்செலவாக தான் இருக்க போது, அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அதனால் அதை நம்பி நீங்கள் வந்து பயந்துட்டு இருக்க தேவையில்லை. அதே மாதிரி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாலும் ஓம் அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி போட்டு குலதெய்வத்தினுடைய பேர் போட்டு மறக்காம மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கும்போது உங்களோட வீடுகளில் எந்த இடத்துல இருந்தீங்கனாலும் சரி நீங்கள் வந்து நீ டெய்லி உச்சரிச்சுட்டே இருங்க, அது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, பண்ணணும்னு நினைக்கிறேன் சார், ஆனால் பண்ண முடியல, வீட்டில் இருந்தே பண்ணணும்னு நினைக்கிறேன் பண்ண முடியல, வேலை கிடைக்குன்னு நினைக்கிறேன் கிடைக்க மாட்டேங்குது, குழந்தைகளுக்காக பார்த்துருக்கோம், திருமணத்துக்காக பார்த்துருக்கோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடியவர். அதெல்லாம் நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிவிட்டு குழந்தைகளுக்காக கும்பிட்றவங்க முருகர் கோயிலுக்கும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சித்தர்கள் கோயில், யாராவது இறந்தவங்க, அப்படி இல்லைன்னா சிவன் கோயில், அப்படி இல்லை அப்படின்னா மூணாவது பெரியாண்டிச்சம்மன் கோயில், அங்காளம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த மூணு இடத்துல தான் வந்து குழந்தைகளுக்காக வணங்கக்கூடிய தெய்வம்.
இந்த மாதிரி சித்தர்கள் இருக்கக்கூடிய இடம், இந்த மாதிரி இடத்தெல்லாம் இறந்தவங்க இருக்கிற இடத்துல தான் வந்து குழந்தைகளுக்கான வரம் கிடைக்கும். அதிகமாக இருக்கிறது பெரியாண்டி கோயில். சுடுகாட்டுக்கிட்ட ஏரிக்கிட்டலாம் வந்து பெரியாண்டி அம்மன் கோயில் இருக்கும். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய குழந்தை தரக்கூடிய ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். சிவன் கோயில் பள்ளிப்படை கோயில்களாக இருக்கும். அந்த பள்ளிப்படை கோயில்களில் நீங்கள் வந்து வணங்கும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முருகர் கோவில் குழந்தைகளுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கோவில். குழந்தை வேணும் அப்படின்னா முருகரே நீ வந்து எனக்கு பிறக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களா முருகர் கண்டிப்பாக நம்மளுக்கு பிறந்திருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து அருமையான ஒரு தலம் வந்து முருகஸ்தலம். ஸோ இந்த இடத்துல நீங்களாம் வணங்குனீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்க இப்போ கூடிய விரைவில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் ஸ்டெப் எடுக்காமல் இருந்தால் நீங்கள் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நீங்கள் போட்டு ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால் நீங்கள் வந்து கவலையப்பட தேவையில்லை. இந்த பதினஞ்சு நாள்லையுமே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் பெரிய ஒரு அவுட்புட் கிடைக்காது. ஆனால் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது. அருமையான லைஃப் இனிமேல் அமைய போகுது. மகிழ்ச்சியான தருணம் அமைய போகுது. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. நான் சொன்னது உண்மையாக இருந்தால் மறக்காம உண்மை அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விட்டு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.